வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ரேஷன் கடைகளில் புதிய சலுகைகளும் மேலும் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகள் மூலம் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. மக்கள் நேரடியாக ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்கி வருகின்றனர். ஆனால் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகளால் ரேஷன் பொருட்களை நேரில் சென்று வாங்க சிரமம் ஏற்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் டெலிவரி செய்யும் தாயுமானவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதன்படி கடை ஊழியர்கள் வீடுகளுக்கு சென்று கார்டுதாரரின் கைரேகை பதிவு செய்து பொருட்கள் வழங்குகின்றனர். தொலைத்தொடர்பு சிக்னல் பிரச்சனையால் கைரேகை மற்றும் கண் கருவிழி சரிபார்ப்பு செய்ய முடிவதில்லை. இதனால் பொருட்கள் வழங்கப்படாமல் கார்டுதாரர்களை அலைக்கழிப்பு செய்வதாக புகார்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் மூத்த குடிமக்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் போது கைரேகை மற்றும் கண் கருவிழி சரிபார்ப்பு முறைகளில் வழங்க இயலாத நிலையில் பதிவேட்டில் கையொப்பம் பெற்று பொருட்களை வழங்க வேண்டும் என ரேஷன் ஊழியர்களுக்கு உணவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து வீடு தேடி பொருட்கள் விநியோகம் செய்யும் போது கைரேகை சரிபார்ப்பு முறை, கண் கருவிழி சரிபார்ப்பு முறையில் வழங்க இயலாத நிலையில் பதிவேட்டில் கையொப்பம் பெற்று பொருட்கள் வழங்க வேண்டும் என மாவட்ட வழங்கல் அதிகாரிகளுக்கு தமிழக உணவு வழங்கல் துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு தொடர்பான குறைகளை தீர்க்க ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை வட்ட அளவிலான மக்கள் குறைதீர் முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இம்முகாம்களில் பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு, மூத்த குடிமக்களுக்கான அங்கீகார சான்று, ரேஷன் அட்டை திருத்தங்கள், நியாய விலைக் கடை தொடர்பான புகார்கள் போன்றவற்றை பொதுமக்கள் நேரடியாக சென்று ஒரே நாளில் தீர்வு பெறலாம். ரேஷன் கார்டு குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெறும். சென்னை போன்ற நகரங்களில் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களிலும் பிற மாவட்டங்களில் வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் நடைபெறும் முகாம்களில் மனு அளிக்கலாம். மேலும் one eight double zero four two five five nine zero one என்ற எண்ணை தொடர்பு கொண்டு ரேஷன் கார்டு தொடர்பான கூடுதல் விவரங்களை பெறலாம். நன்றி, வணக்கம்.